Hi, M K mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். காளான் பெட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ காளான் படுக்கை, ஸோ இது எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றது தான். இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கவர் சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு, ஒரு அடிக்கு ரெண்டு அடி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ பன்னெண்டு இன்ச்சுக்கு இருபத்தி நாலு இன்ச்சு கவர் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிபி கவர் தான். இதில் ஒன் சைடு சீல் பண்ணியிருக்கும், ஒன் சைடு ஓப்பனில் இருக்கும். இந்த சீல் பண்ண பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேலைக்கு மடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? ஸோ ஒன் சைடு இந்த பக்கம், பட் இந்த சைடு. ஸோ ஆப்போசிட் சைடில் ஜிக்ஸாக்கா வந்து இப்படி மடிச்சுக்கணும் இந்த கவரை. அப்படி இல்லை மடிக்காமல் போடுறதுனாலும் போடலாம். ஸோ மடித்தா உங்களுக்கு கீழே வந்து ரவுண்டாக வரும். ஸோ நீட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரையல் பார்க்குறீங்க, வீட்டில் போட்டு பழகுறீங்க அப்படின்னா மடிக்காம கூட போடலாம் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி மடிச்சுட்டு ஸோ அது கீழே லப்பர் பேண்ட்டு எடுத்து நல்லா டைட்டாக வந்து போட்டுருங்க. இதில் வந்து ஓப்பன் பண்ணுறது வந்து நார்மலாக கையை வச்சு ஓப்பன் பண்ணிட்டு வாயை வச்சு ஊற்றிடக்கூடாது. வாயை வச்சு ஊற்றுனீங்க அப்படின்னா வாயில் இருக்க க்ரீம்ஸ்லாம் உள்ளே போயிடும். ஜஸ்ட்டு கையை வச்சு மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு இப்படி ஏர்டைட் பண்ணி இதாயிரும். அது முக்கியமான ஒன்று, நீங்கள் பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி கையை நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. ஸோ இந்த வைக்கோல் ஸ்டெர்லைட் பண்ணுறது எப்படின்ற வீடியோஸ் வந்து ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க பார்த்து வைக்கோல் கரெக்டாக ஸ்டெர்லைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பெட்டு ப்ரிப்பரேஷன் மட்டும் எப்படின்றது இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த அப்படியே பேக் சைடில் இந்த கவரை மடிச்சுக்கோங்க. மடித்து ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து சீட்ஸ் வந்து இது வந்து ஒரு கிலோ சீட்ஸ். இந்த ஒரு கிலோ சீட்ஸ் வந்து மொத்தம் ஆறு பெட்டுக்கு போடலாம். ஒரு பாக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது கிராம் டு இரநூறு கிராம் விதை வந்து இந்த சீட்ஸ் வந்து ஒரு பெட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம போடலாம். ஸோ இதை வந்து உடைச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் ஸோ விதை வந்து உடச்சிருக்கும். இந்த மாதிரி இருக்கும். உடச்சு விட காட்டுறேன். மேலே காட்டன் வச்சுருப்பாங்க, ஏரியேஷன் காத்தோட்டம் போகிறதாண்டி. கீழே வந்து இது போடுறதுக்கு முன்னாடி இதில் வந்து பிளாக் மோல்டு கிரீன் மோல்டு இருக்கணும். அதாவது பச்சை கலர்லையும் கருப்பு கலர்லையும் இதில் இருக்கக்கூடாது, வெள்ளை கலரில் மட்டும் தான் இருக்கணும். ஸோ இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காளான் விதை வந்து ஒயிட்டாக இருக்கணும். இந்த மாதிரி தனித்தனியாக உடச்சி விட்டுருங்க சீட்ஸை. இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கணும் சீட்ஸ், அப்போ தான் குவாலிட்டியான நல்ல சீட்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடியில் ஒரு லேயர் விதை போடணும். அது வந்து சும்மா நார்மலாக போட்டால் போதும், சும்மா ஒரு கையளவுக்கு தான் லைட்டாக போட்டுவிட்டு வைக்கோல் எடுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இருக்குல்ல, வைக்கோல் ஒரு கையில் பிடிச்சிட்டு நல்லா சுருமாடு சுருட்டுற மாதிரி ரவுண்டாக சுருட்டணும். இது எந்த அளவுக்கு டைட்டாக சுற்றுறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு பெட்டு நல்லா வெயிட் கிடைக்கும். பெட்டு எந்த அளவுக்கு வெயிட்டாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு ஈல்டு நல்லா பெருசாக வரும். ஸோ இந்த மாதிரி ரவுண்டாக வந்து வைக்கோலை சுற்றி எடுத்துக்கோங்க. எடுத்து எடுத்துட்டு இந்த இதில் வந்து இப்படி கிராஸாக வச்சுங்க. நேரம் வச்சிங்கன்னா போகாது.
இப்படி கிராஸாக வச்சு அமைக்கிட்டு இப்படி உள்ள வச்சு திருப்பி அமைக்கிறீங்க. அவ்வளோதான். நல்லா டைட்டாக அமைக்கிட்டீங்கன்னா ஸோ கீழே போய் உட்காந்துரும். நம்ம போட்ட சீட்ஸ் வந்து அடியில் வந்து அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் அடுத்த லேயர் வந்து விதை போடுறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓரத்தை தான் போடணும். எதுக்காக அப்படின்னா நம்ம சிப்பி காளான் வளர்க்கோம். சிப்பி காளானுக்கு வந்து காளான் வந்து நம்ம சைடு ஹோல்ஸ் போட்டுருவோம். அந்த ஹோல்ஸ் வழியாக தான் காளான் வெளியே வரும். ஸோ அதனால வந்து நடுவில் போட தேவையில்ல. சைடில் போட்டிங்கனாலே சீக்கிரம் ஃபார்மிங் ஆகி நமக்கு குயிக்காக வந்து ஈல்டு வரும். நடுவில் போட்டிங்கன்னா நடுவுலேருந்து ஃபார்மிங் ஆகி சைடில் வந்து அதுக்கப்புறம் ஈல்டு வரணும். ஸோ அதுக்கு டிலே ஆகும். அதனால சிப்பி காளானுக்கு எப்பயுமே விதை வந்து சைடில் தான் போடணும். நடுவில் போடணுன்ற அவசியம் கிடையாது. போடக்கூடாதுன்னு இல்லை, போடுறதுக்கு நம்ம நடுவில் போடுறது போல சைடில் போட்டாலே போதும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு லேயராக வந்து இதை சுற்றி உள்ளே வைக்கணும். இது எந்த அளவுக்கு டைட்டாக சுற்றுறீங்களோ அந்த அளவுக்கு பெட் வந்து வெயிட்டாக வரும். அதே மாதிரி அடுத்த லேயர் வந்து விதை போடணும். ஒவ்வொரு லேயராக எதுக்காண்டி போடுறோம் அப்படின்னா மொத்தமாக ஒரு இடத்துல விதை போட்டோம்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ரொம்ப ஃபார்மிங் ஆகி போகிறதுக்கு ரொம்ப டிலே ஆகும். டிலே ஆகிறனால அது கண்டாமினேஷன் ஆயிரும். ஸோ ரொம்ப நேரம் ரொம்ப நாள் வந்து ஒரு வைக்கோல் வந்து எந்த ஒரு ஃபங்கஸும் வரல, காளானோட ஃபங்கஸ் வரலன்னா வேற ஃபங்கஸ் வந்துடும். ஸோ அதுக்காண்டி தான் லேயர் லேயராக போடுறோம். ஸோ லேயர் லேயராக போடும்போது ஸோ அந்தந்த இடத்துல இருக்க வைக்கோலில் அங்கங்கே இருக்க விதை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி வளர்ந்துரும். அதுக்காண்டி தான் லேயர் லேயராக போடணும். இதோட விதை எவ்வளோ அளவு போடணும் அப்படின்னா ஒரு பெட்டுக்கு நூற்றி அறுபது கிராம்ல இருந்து இரநூறு கிராம் விதை வரைய போடலாம். நூற்றி அறுபது கிராம் வந்து போதுமான அளவு உள்ள விதை. இந்த மாதிரி எத்தனை லேயர் வைக்கோல் வைக்கணுன்ற கணக்கெல்லாம் கிடையாது. ஸோ மேலே வந்து உங்களால் எவ்வளோ தூரத்துக்கு வந்து க்ளோஸ் பண்ற அளவுக்கு வச்சுட்டு மீதி அளவுக்குலாம் வைக்கோல் வச்சு இந்த மாதிரி லேயர் லேயராக போட்டுக்கலாம். இத்தனை லேயர் தான் கண்டிப்பாக போட்டாகணும் அப்படிலாம் கிடையாது. பட் விதையோட அளவு மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நாலு லேயர் அஞ்சு லேயர் போட்டீங்க அப்படின்னா விதை வந்து அந்த விதையோட அளவு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு அதிகமான லேயர் போட்டிங்கன்னா விதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் சுரு மாடு மாடு சுருட்டி இது கட் பண்ணாத வைக்கோல் தான். கட் பண்ணால் நீங்கள் சும்மா எடுத்து அமைக்கிக்கலாம். கட் பண்ணாத வைக்கோல்னா இந்த மாதிரி சுருட்டி உள்ள வச்சு அமைக்கிங்கன்னா போதும். இருக்கு இல்லையா? ஸோ ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி லேயர் லேயர்லாம் போட்டுட்டு கடைசியாக ஃபைனலாக போடுறோம் இல்லையா, அதில் வந்து மேலே நடுவில் விதை போட்டுடலாம். நடுவில் சைடில் ஃபுல்லாக விதை போட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி சுற்றிடுங்க. சுற்றிட்டு மேலே லப்பர் பேண்ட் போட்டு கட்டினாலும் சரி, கயிறு வச்சு கட்டினாலும் சரி, லப்பர் பேண்ட்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சரசன்னு போட்டு விட்டுலாம். கயிறுனா கொஞ்சம் கஷ்டப்பட்டு கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு லப்பர் பேண்ட் போடுங்க. இந்த பெட்டோட வெயிட் வந்து மூணு கிலோக்கு அபோவ் இருக்கணும். ஸோ மூணு கிலோக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஸோ கரெக்டான வெயிட் அப்படின்னு அர்த்தம். மூணுக்கு மேலே இருக்கணும் ஒரு பெட்டோட வெயிட்டு. வைக்கோல் பெட்டு போடும்போது நல்லா காஞ்சிருக்கணும். ஸோ இது எப்படி இருக்கணும்னா எடுத்து புழிஞ்சோம்னா தண்ணி வரக்கூடாது. ஸோ அந்த வைக்கோல் வந்து எடுத்து என்ன புழிஞ்சாலும் தண்ணியாக கீழே வடியாது தண்ணி. ஆனால் கையில் வந்து அந்த ஈரப்பதம் மட்டும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் இந்த வைக்கோல் இருக்கணும். நல்லா காஞ்ச வைக்கோலாக இருக்கணும், பச்சை வைக்கோல் இருக்கக்கூடாது முடிஞ்ச அளவுக்கு. ஸோ காஞ்ச வைக்கோலில் பெட்டு போடுங்க. தண்ணி ஈரப்பதம் நல்லா ட்ரை பண்ணிட்டு போடுங்க. கரெக்டாக ஸ்டெர்லைட் பண்ணிட்டு போடுங்க. எப்படி ஸ்டெர்லைட் பண்ணுன்ற வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. வேணா அதோட லிங்க் வந்து நான் கீழே தரேன், பார்க்காதவங்க பார்த்து கரெக்டாக ஸ்டெர்லைட் பண்ணிட்டு போடுங்க. ஸோ பெட்டு இப்படி தான் போடணும். இந்த பெட்டு போட்டு இதில் வந்து மொத்தம் பதினாறு ஹோல்ஸ் போடணும். மொத்தம் ஒரு சைடுக்கு வந்து நாலு ஹோல்ஸு. அதை போட்டே காட்டிடுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி கம்பு குச்சி எடுத்துங்க. ஸோ இந்த திக்னஸில் இருந்தால் போதும். இதில் வந்து ஒன் சைடு ஷார்ப்பாக சீவிட்டு முடிஞ்சளவு வேப்பங்கம்பு குச்சி காஞ்சதாக இருந்தால் பெட்டர், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து மொத்தம் ஒன் சைடு நாலு ஹோல்ஸு, ரெண்டு மூணு நாலு. நல்லா ஸ்டிக் வந்து உள்ள அளவுக்கு நல்லா ஹோல்ஸ் போடுங்க. அதே மாதிரி நாலு சைடும் போடுங்க. கரெக்டாக சீடில் தான் போடணுன்ற அவசியம் இல்லை. ஸோ முன்ன பின்ன இருந்தால் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி சீடு கிட்ட குத்துனா சீடு லைட்டாக சிந்தும். ஸோ அதுவும் பிரச்சனை இல்லை. மொத்தம் நாலு ஹோல்ஸ், நாலு பக்கம் மொத்தம் பதினாறு ஹோல்ஸ். அடியில் ஓட்ட போட வேண்டாம். ஏன்னா நம்ம பெட்டு வைக்கும்போது கீழே வச்சோம் இல்லை கீழே வச்சோம்னா அடியில் வர காளான் வேஸ்ட் ஆயிடும். ஸோ அதனால நல்லா ட்ரை பண்ணி போட்டிங்கன்னா ஸோ நாலு சைடு மட்டும் போட்டால் போதும், அடியில் ஹோல்ஸ் தேவையில்லை, ஓகேங்களா? ஸோ அந்த பெட்டு போட்டு அதுக்கப்புறம் அதில் டேட் நோட் பண்ணிக்கோங்க. எதுக்காண்டி அப்படின்னா இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா பத்து எட்டு. ஸோ மொதல் பத்து நாளைக்கு வந்து இதில் வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா இது வந்து ஃபார்மிங் ஆகும். ஃபார்மிங்கில் வந்து வாட்டர் ஸ்ப்ரே ஆச்சு அப்படின்னா சப்போஸ் பெட்டுக்குள்ளே தண்ணி போச்சு அப்படின்னா உள்ளே வந்து க்ரீன் மோல்டு ஆரம்பிச்சிடும், கண்டாமினேஷன் ஆயிரும். அதனால மொதல் இப்போ ஒரு பத்து நாளைக்கு வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. பத்து நாளில் பார்த்தீங்கன்னா சீடெல்லாம் நல்லா வளர்ந்து ஃபுல்லாமே நல்லா ஒயிட்டாக ஃபார்ம் ஆயிரும். ஒயிட்டாக ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு டு ஒரு பதினெட்டு நாள் ஆவரேஜில் உங்களுக்கு ஈல்டு வர ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து கிளைமேட்டை பொறுத்து வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணணும். மழை காலமாக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு டைம் மட்டும் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணால் போதும். ஸோ வெயில் காலமாக இருந்தால் கொஞ்சம் அதிகப்படியான டைம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு மேலே ஏதாவது டவுட்டு காளான் பண்ண காளான் வளர்க்குறத பற்றி இல்லை பெட்டு ப்ரிப்பரேஷனோ இல்லை தேவையான மெட்டீரியல் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம என்னோட நம்பருக்கு டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்களுக்கு சீடு தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் கால் பண்ணுங்க. மற்ற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணாலும் தாராளமாக கால் பண்ணுங்க. உங்கள் ஏரியாவில் எதுவும் உங்களுக்கு தேவையான காளான் பண்ணைக்கு தேவையான மெட்டீரியல் தேவைப்படுது அப்படின்னா ஸோ உங்கள் ஏரியாவில் எங்கே கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்க. ஸோ வேறு எதுவும் சந்தேகம் அப்படின்னா கீழே மறக்காம கால் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் காளான் பண்ணையை பற்றின வேறு எதுவும் டீட்டெயில் தேவைப்படுச்சுன்னா நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸில் போய் பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான வீடியோ இருக்கும். பாய்.